Friends, welcome back to my dreams. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா elements below 37.
Hello friends, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நாம் இன்றைக்கி பார்க்குறது காய்ச்சலுக்கு வந்து சாப்பிட்ற ஒரு ப்ராடக்ட்டு, ஃபுட் ப்ராடக்ட்னு சொல்கிறாங்க. இது வந்து மெடிசன் கிடையாது. நாங்கள் சொல்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே மருந்தே உணவு, உணவே மருந்துன்னு சொல்கிற முறையில் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் தான் எலமெண்ட்ஸோட பிலோ 37ங்கிற ப்ராடக்ட்டு. நம்மெல்லாம் முன்னாடி வந்து காய்ச்சல் வரும்போது வீட்லேயே ஒரு கஷாயம் வச்சு குடிப்போம். 2-3 நாளைக்கு பார்த்துட்டு தான் டாக்டர்கிட்ட போவோம். ஆனால் இன்றைக்கி எல்லோரும் வேகமாக டாக்டர்கிட்ட போயிடுறோம். டாக்டர்கிட்ட போகிறத விட அதிகமாக மெடிக்கல்லையே மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம். அப்படி மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட வேண்டாம். ஒன்று காய்ச்சல் வரும்போது வீட்லேயே இது மாதிரி கஷாயமோ இல்லை இது மாதிரி ஆயுர்வேத ப்ராடக்ட் ஏதாவது சாப்பிட்லாம். இல்லைன்னா டாக்டர்கிட்ட போய் நம்ம காய்ச்சலை காமிச்சிட்டு அப்புறமா மாத்திரை வாங்கி சாப்பிடுங்க. மெடிக்கலில் வாங்கி எதையும் சாப்பிட வேண்டாம். அப்படி நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ஆயுர்வேத ப்ராடக்ட் சாப்பிடும்போது நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இங்கிலீஷ் மெடிசன் வேகமாக வாங்கி சாப்பிடும்போது, மெடிக்கல்லாம் வாங்கி சாப்பிடும்போது காய்ச்சல் தான் குறையும். காய்ச்சல்னால உடல் உள்ள உறுப்புகள் பாதிக்கப்படும். லங்ஸாக இருந்தாலும் சரி, கல்லீரல், இது மாதிரி உறுப்புகள் வந்து காய்ச்சலால் பாதிக்கப்படும். அதை வந்து நம்ம உள் உறுப்புகளை பாதுகாக்கணும்னா நம்ம ஆயுர்வேத ப்ராடக்ட்டு தான் சாப்பிடணும். அப்படி ஆயுர்வேத ப்ராடக்ட் சாப்பிடும்போது உள்ளுறுப்புகளை வந்து கண்டிப்பாக பாதுகாப்பும், எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். நமக்கு காய்ச்சல் வந்து 37 டிகிரிக்கு அதிகமாகும் போது தான் காய்ச்சல் வருது. நம்ம உடம்பு வந்து ஏதாவது புண்ணோ ஜலதோஷம் வரும்போது, இல்லைன்னா வைரஸோ பாக்டீரியாவோ உள்ளுக்கு போகும்போது, இன்ஃபெக்ஷன் ஆகும்போது, ஒரு வேலையை வந்து நம்ம செய்யாத வேறு ஒரு வேலையை செய்யும்போது நமக்கு வந்து உடலில் வந்து தசைகள்லாம் வீங்கும், அப்போ ஒரு காய்ச்சல் வரும். இது மாதிரி அந்த கிருமியிலெல்லாம் வெளியேற்றதுக்கு தான் நமக்கு வந்து காய்ச்சல் வந்து அறிகுறியாக வருது. காய்ச்சல் வந்து போகும்போது நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அப்படி எதிர்ப்பு சக்தி கிடைக்கணும்னா நம்ம வந்து ஆயுர்வேத ஒரு ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தி வந்து உண்டாகும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டில் வந்து நிறையா ஒரு 9 வகையான மூலிகையை சேர்த்திருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிலவேம்பு சிறியானங்கிங்கிற 2 மூலிகை தான் மெயினாக இருக்குது. நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தி அதிகமாக வேணும்னு சொல்லி கவர்மெண்ட்டே நிலவேம்பு கஷாயம் குடிக்க சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நிலவேம்பு தான் இதுலேயும் சேர்த்திருக்காங்க. அது இல்லாமல் இதில் என்ன பொருட்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிலவேம்பு, சிறியானங்கை, மிளகு, திப்பிலி, உலரிஞ்சி, வில்வம், ஆடாதொடா, குளஞ்சான், அமிர்தவல்லி என்ற 9 வகையான பொருட்கள் சேர்க்கப்பட்டிருக்குது. இது இல்லாமல் இன்னும் 2-3 பொருட்கள்லாம் இருக்குது. எல்லாமே நமக்கு உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய பொருள்கள் தான். மிளகாக இருந்தாலும் வில்வம், நிலவேம்பு. நிலவேம்பு வந்து உள்ள உறுப்புகளை பாதுகாக்கிறதுக்கும் உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி உருவாக்குறதுக்கான தான் நிலவேம்பு சேர்த்திருக்காங்க. இந்த மாத்திரையை வந்து நமக்கு காய்ச்சல் வர்ற மாதிரி அறிகுறி இருக்கும், அப்போவே சாப்பிட்லாம். ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்லாம். 3 நேரமும் சாப்பிட்லாம். அதிகமாக காய்ச்சல் இருக்கும்போது 5 நேரம் கூட சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கும் சாப்பிட்லாம். குழந்தைகள் சாப்பிடும்போது மாத்திரை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ இது வந்து இந்த டியூப்பை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பொடி மாத்திரம் கொடுத்தாங்க கூட போதும். நம்ம வந்து இப்படி பெரியவங்க வந்து இப்படியே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னா இந்த டியூப்பை எடுத்து இதில் இருக்கிற பொடியை சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து காய்ச்சல் வரும்போது மட்டும் சாப்பிட்டா போதும், எல்லா நாளும் ஒன்றும் சாப்பிட வேண்டாம். இதை வந்து நம்ம ஒரு அதிகமாக வெயில் இருக்கிற இடத்துல வைக்காமல் உள்ள ஒரு இருட்டான ரூமில் வைக்கணும். நம்ம அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம், எப்போவாவது காய்ச்சல் வரும்போது யூஸ் பண்ணுறோம். இது வந்து நல்ல ஒரு ஆயுர்வேத ப்ராடக்ட்டு. நாங்களும் இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை சாப்பிடும்போது ஒரு 2-3 நாள் இல்லாமல் காய்ச்சல் குறையும். அப்படி காய்ச்சல் குறையலைன்னா நம்ம டாக்டர்கிட்ட பார்க்கலாம். டாக்டர்கிட்ட போகாமல் நம்ம எதையுமே சரி பண்ண முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு இப்போ. அதனால நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம், முடியலைன்னா டாக்டர்கிட்ட போய்க்கலாம். இது நல்ல ஒரு ஆயுர்வேத ப்ராடக்ட்டு. இதுக்கு வந்து ஆயுஷ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அப்போ அதனால நம்பிக்கையாக நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.